Hello friends, welcome to Inside Kitchen. இன்றைக்கி இன்சைட் கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான பன்னீர் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் பன்னீர் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாங்க. தேவையான பொருட்கள்: இந்த கப்பில் 1/2 கப் தயிர், கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த கப்பில் 1/2 கப் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1/2 டீஸ்பூன், தேவையான அளவு சால்ட், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன், அடுத்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூனுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் நம்ம வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா தயிர் நம்ம ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கனால தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இந்த திக்னஸ்க்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கோதுமை மாவு 1 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. இது எதுக்கு நான் சேர்த்துருக்கேன்னா, மசாலா எல்லாம் பன்னீரில் வந்து நல்லா ஒட்டி வரணும். அதுக்கோசரம் நான் வந்து இதை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த மசாலாலாம் நல்லா வந்து பிரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு எல்லா பீசஸையும் மசாலா தடவி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் பன்னீரில் நல்லா ஊறணும். அதனால் ஒரு 15 நிமிஷம் இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காஸ்ட் அயனாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை பண்ணுறது நல்லா வரும். ஆயில் வந்து 3 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் துண்டுகளை வந்து இதில் வச்சுக்கலாங்க. இது 1 மினிட் வேகணும். மசாலாவோட ராஸ்மெல்லும் நல்லா போகணும். அதனால தான் நான் 1 மினிட் வந்து வச்சுருக்கேன். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ 1 மினிட் ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதும் ஒரு 30 செகண்ட் மட்டும் வச்சுக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி பன்னீர் வந்து நல்லா வெந்திருக்கு. அதனுடைய மசாலா வாசம் மட்டும் லைட்டாக போகிறதுக்கோசரம் நான் வந்து ஒரு 30 செகண்ட் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பன்னீர் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கோல்டன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ சூப்பரான நல்ல டேஸ்டான பன்னீர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் டைமில் இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.